கஞ்சா யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கண் வந்து ரெட் கலரில் இருக்கும் எப்பவுமே இந்த கண் ரெட்டாக இருக்கும் சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்க சம்மந்தம் இல்லாத முடிவுகளை எடுப்பாங்க நம்மளோட மூளையில் ஃப்ரான்டல் காட்டெக்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது ஃப்ரான்டல் லோப் ஃப்ரான்டல் காட்டெக்ஸ் இந்த ஃப்ரான்டல் காட்டெக்ஸ் தான் எது சரி எது தவறு இதை செய்யலாமா வேண்டாமா இதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி குடி போதை கஞ்சா போதை இல்லை வேற எந்த விதமான போதை பொருளாக இருந்தாலும் அந்த ஃப்ரண்டல் காட்டெக்ஸை போய் ஓட்ட ஓட்டையாக ஆக்கிடும் லிட்ரலாக அவங்களோட பிரெயின் நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா மூளை வந்து மூளை இப்படி மீன் ஃப்ரை மாதிரி இருக்கும் இமேஜ் அதில் இப்படி ஓட்ட ஓட்டையாக இருக்கும் ஏன்னா அதனால தான் குடிக்கிறவங்க முந்தி காலத்தில் இருந்த ஆல்கஹாலோட குவாலிட்டி இஸ் டிஃப்ரெண்ட் இந்த எக்ஸ்பென்சிவ் லிக்கர் குடிக்கிறவங்களுக்கும் லோ குவாலிட்டி லிக்கர் குடிக்கிறவங்களுக்கும் ஆஸ் அ ப்ராக்டிசிங் சைக்காலஜிஸ்ட் நான் பார்த்துருக்குற வித்தியாசம் இந்த கெமிக்கலி ட்ரீட்டட் லிக்கர் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸ் டு த ப்ரெயின் அப்போ நைட்டு குடிப்பாங்க குடிச்சுட்டு வைஃபை போட்டு அடிப்பாங்க நிறையா கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்க என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது நல்லா ஒரு பத்து மணி நேரம் தூங்கி காலையில் எந்திரிச்சாங்கன்னா நானா இதெல்லாம் பேசினேன் நானா இப்படி பண்ணேன்னு வாங்க ஏன் அப்படின்னா அந்த குடித்த அந்த நேரத்தில் கம்ப்ளீட் பிரெயின் டேமேஜ் அந்த பிரெயின் திரும்ப நார்மல் ஆகிறதுக்கு பத்துலேருந்து பதினோரு மணி நேரம் ஆகுது இதில் சில பேர் காலையில் பதினொன்று பன்னெண்டு மணிக்கே குடிப்பாங்க அப்போ அப்பையும் குடிச்சு அப்புறமாவும் குடிச்சு பிரெயின் ரொம்ப ஈஸியாக டேமேஜ் ஆகிடும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் தப்பு தப்பாக ஆகிடும் சீக்கிரத்துலேயே ரொம்ப வயசான மாதிரி ஆகிடுவாங்க சொத்தை எல்லாத்தையும் வீணாக்கிடுவாங்க காசு சேர்க்க தோணாது பெருசாக ஒரு வேலைக்கு போக தோணாது படிக்க தோணாது வாழ்க்கையில் பேசிக்காக உறுப்பிடவே தோணாது அவங்களோட வாழ்க்கையில் லட்சியமே அந்த நிமிஷத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய போதை அவ்வளவுதான்